ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த விபூதி வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, சந்தனம் தடவிக்கிறது, இதெல்லாம் மத அடையாளங்களா இல்லை நம் முன்னோர்கள் ஏதாவது நுண் அறிவோட இதை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்குறப்ப, குளிர்காலத்துல விபூதியை இட்டோம்னா தலையில இருக்கிற நீர், கோத்துட்டு இருக்கிற நீர், தலைகணம், தலைபாரம் இதெல்லாமே அது நீரை இழுத்துரும் அப்படிங்கிறனால அந்த சாம்பலை பூசினாங்க. இந்த வெயில் காலத்துல விபூதி பூசினது வந்து சூரியன் கதிர்கள் வந்து நேராக தலையில தாக்காம வெண்கள் வெண்ணெய் வெள்ளை இருந்ததுன்னா அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிடும் இல்லையா, அதுக்காக. குங்குமம் வைக்கிறது அது வந்து சென்டர் பாயிண்ட், ஃபோக்கல் பாயிண்ட், உங்க தியானத்தோட இடம் அப்படிங்கிறதுனால குங்குமம் வச்சாங்க. அதுலேயுமே அந்த கதிர்கள் வந்து சூரியன் கதிர்கள் குங்குமத்துல பட்டுட்டு உங்களை ஆக்டிவேட் பண்ணிவிடும் இப்படின்னும் ஒரு சில நம்பிக்கைகள் இருந்திருக்கு. சந்தனம் பூசுறது எதுக்கு? மனமாம் இருக்கும், மனமா இருக்கும். ப்ளஸ் உங்க மனசுக்குமே ஒரு தெய்வீக சக்தி கூட இருக்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை கொடுத்து மனசை அமைதிப்படுத்தும். இதுதாங்க. Thank you so much. Bye.